உங்க வீட்டில் அதிர்ஷ்டம் கொட்ட வேண்டுமா? உடனே உங்க அலமாரியில் இருக்கும் இந்த பொருளை எடுத்திடுங்க. அலமாரி என்பது நம் தினசரி வாழ்க்கையின் ஒரு முக்கியமான அங்கமாகும். ஆனால் அதில் அதிக பொருட்கள் இருக்கும்போது நமக்கு தேவையான பொருட்களை தேடுவது கடினமாகிவிடும். தேவையில்லாதவற்றை வைத்திருப்பதற்காக அலமாரி வடிவமைக்கப்படவில்லை. பயன்படுத்தப்படாமல் உள்ளதை அகற்றும் போது மட்டுமே அது உண்மையான பலனை தரும். சுத்தமான அலமாரி ஒரு சுத்தமான வாழ்க்கைக்கான அடித்தளமாக அமையும். பல ஆண்டுகளாக அணியப்படாமல் இருக்கும் ஆடைகள் அலமாரியில் அப்படியே இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவற்றை ஒரு நாள் பயன்படுத்தலாம் என்ற எண்ணம் பலருக்குள் இருக்கலாம். ஆனால் அவை இடத்தை அடைத்துக் கொண்டிருப்பதால் நமக்கு தேவையான புதிய ஆடைகளை சரியாக அடுக்கி வைக்க முடியாது. இவ்வாறு பயன்படுத்தப்படாத ஆடைகள் ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு வழங்கலாம். உடல் எடையில் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாக பொருந்தாமல் போன ஆடைகளும் பலரிடம் இருக்கும். மீண்டும் அணிவதற்கான வாய்ப்பு குறைந்ததால் அவற்றை வைத்திருப்பது அர்த்தமில்லை. அவற்றை மறுசுழற்சி செய்தால் கூடுதல் பயன்பாடு கிடைக்கும். இது சுற்றுச்சூழலுக்கு பயனாகவே அமையும். நீண்ட நாட்களாக காணாமல் போன ஒரு சாக்ஸிற்காக மற்றும் ஒரு சாக்ஸை வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு சில நேரங்களில் சின்ன சின்ன பொருட்கள் மிகப்பெரிய இடத்தை நிரப்புகின்றன. ஓட்டை விழுந்த சாக்ஸுகள் அல்லது ஒற்றை சாக்ஸுகள் அலமாரியின் ஒழுங்கை கெடுக்கின்றன. அவற்றை உடனடியாக அகற்றுவதால் அலமாரியில் நமக்கு தேவையான இடமும் கிடைக்கும். ஹேங்கர்கள் நல்ல நிலையில் இருந்தால் மட்டுமே உடைகள் அழகாக தொங்க விட்டால் முடியும். உடைந்த ஹேங்கர்கள் அலமாரிக்குள் நல்ல தோற்றத்தை உருவாக்காது. அவற்றை பயன்படுத்துவது உடைகளையும் சேதப்படுத்தும் வாய்ப்புகள் அதிகம். பயன் தராத பொருட்களை அகற்றி தரமான ஹேங்கர்களை மட்டுமே பயன்படுத்துவதால் அலமாரி தகுந்த ஒழுங்கை பெறும். பழைய போர்வைகள், கிழிந்த விரிப்புகள், சாயம் போன துணிகள் அலமாரியின் அடிப்பகுதியில் அடுக்கப்பட்டிருக்கும். அவை அங்கு இருப்பதற்கான தெளிவு பலருக்கும் இருக்காது. ஆனால் அவை நன்மையை வழங்கக்கூடிய இடங்களில் பயன்படலாம். அவற்றை தேவைக்கேற்ப பயன்படுத்தும் நபர்களுக்கு வழங்கினால் இரட்டிப்பு நன்மை ஏற்படும். கெட்டுப்போன மேக்கப் பொருட்கள் அல்லது உடைந்து போன சீப்புகள் அனைத்தும் அலமாரியின் ஓரங்களில் மறைந்து கிடக்கும். பயன்படுத்த முடியாதவையாக மாறிய பிறகும் அவற்றை வைத்திருப்பதில் எந்த பலனும் இல்லை. இத்தகைய சிறிய பொருட்களை அகற்றினால் அலமாரி விரிவான இடத்தை வெளிப்படுத்தும். தேவையானவை மட்டும் உள்ள ஒரு அலமாரி நமது ஒழுங்கான வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது. மேலும் அலமாரியில் தேவையற்ற பொருட்கள் நீண்ட காலம் சேர்ந்து கிடந்தால் அது வெறும் ஒழுங்கின்மையை மட்டுமல்ல, வீட்டின் நன்மைக்கும் பாதகமாக மாறும். அலமாரியின் மூலையில் கிடக்கும் காலியான பெட்டிகள், கிழிந்த துணிகள், பழைய பொருட்கள் ஆகியவை தூசு, பூஞ்சை, பூச்சிகள், கரப்பான் போன்றவற்றுக்கு தங்கும் இடமாக மாறிவிடும். இதனால் உடல் நலத்துக்கு எதிரான சூழல் உருவாகும். ஒழுங்காக அமைந்த சுத்தமான அலமாரி அதிர்ஷ்டத்தையும் அமைதியையும் ஈர்க்கும். எது எங்கே உள்ளது என்பதை உடனே காணச் செய்யும். எனவே அலமாரியை சுத்தப்படுத்துவது வெறும் சுத்தம் செய்யும் செயல் மட்டுமல்ல, அது வீட்டில் நல்ல ஆற்றலை வரவேற்கும் ஒரு நல்ல மாற்றமாகும்.